ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவன் ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டருக்கும் ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் நடுவில் நடக்கிற ஒரு ஈகோ கிளாஷ். இந்த சூழ்நிலையில சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மேல ஒரு கொலைப்பழி விழுந்துருது. அதை விசாரிக்கிற பொறுப்பு அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு வருது. ஸோ அவர் எப்படி விசாரிச்சாரு, கொலையாளியை கண்டுபிடிச்சாரா இல்லையா, யார் அந்த கொலையை பண்ணாங்க அப்படிங்கிற சொல்றதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல பிஜு மேனன், ஆசிஃப் அலி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. பிஜு மேனன் உண்மையாவே ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாரோ அந்த மாதிரியே தான் இந்த படத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு. ஆசிஃப் அலி அவரோட பங்குக்கு அவரோட நடிப்பை வந்து கொடுத்திருக்காரு. விசாரணை காட்சிகள் ரொம்பவும் பரபரப்பா சீட் எட்ஜ் த்ரில்லர் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த படத்துக்கான மீட்டர் எவ்வளவோ அந்த ஸ்பீட்ல தான் இந்த படம் போகுது. இது போக ரெண்டு மூணு சீன்ஸ் வந்து இந்த படத்தோட நீளத்தை காம்பன்சேட் பண்றதுக்காக சேர்த்திருந்த மாதிரியும் இருந்துச்சு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்ம நிறைய இடத்துல லேகை வந்து உணர முடிஞ்சிச்சு. குற்றவாளி இவர் தான் அப்படின்னு காட்டுறதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல டவுட் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை டக்குன்னு அப்ரப்டா விட்டுருந்தாங்க. பர்சனலா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன் வந்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை. இருந்தாலும் நீங்க படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த படம் சோனி லைவ்ல நமக்கு எல்லா மொழிகள்லையும் அவைலபிளா இருக்கு.